மதில் கட்டினா சரியா? மதில் கட்டினா சரியா? ஓ, உங்களுக்கு மதில்
பொறுங்க, பொறுங்க, பாப்போம், பொறுங்க. இது என்ன சேட்டை? நீங்க இந்த மண் அள்ளுற வெட்டித்தனம் பாப்போம். உன்னை யார் மண் அள்ள சொன்னது? ஆ? உன்னை போலீஸுக்கு இல்ல, உன்னை தலையிடக்கூடாதுன்னு சொன்னது இல்ல இந்த விஷயத்துல போலீஸ்? ஆ? இப்ப யாரும் உங்களுக்கு மரியாதை இல்ல, யாரு தர இல்ல. ப்ராப்பரா எங்க டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. இதுக்கு நீ மண் அள்ளுறதுக்கு உனக்கு சட்டம் இல்ல, மண் அள்ளுறதுக்கு உனக்கு சட்டம் இல்ல. சரியா? என்ன கட்டி கிடக்கு இடிக்கிறதுக்கு? என்ன கட்டி கிடக்கு இடிக்க? எங்க பாதை என்ன? கொண்டா, டாக்குமெண்ட்ஸ் கொண்டா முதல்ல. என்னட்ட கிடக்கு? உனக்கு கொண்டு கொடுத்தாச்சு. என்ன கொடுத்தாச்சு? போறியா? கொண்டு போயிடணும் பக்கம் கொண்டு. பேச சும்மா இருங்க, போருங்க. என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
நட. இப்போ விட்டா இவன் கண்ணாடி இல்ல.
நீ உங்களுக்கு இப்ப நேற்று போலீஸுக்கு எல்லாம் வர சொன்னீங்க, போலீஸுக்கு வர்றேன்னு சொன்னீங்களா இல்ல? ஆ? உங்களையும் வேற சொன்னது ஏன் வர இல்ல? ஆ? ஏன் நீ போகணுமாண்டா? உண்டிய காணி, காணி உண்டியோ? நீ அரசாங்கமே முதல்ல. உனக்கு ஸ்ரீகாந்தா சார்கிட்ட உனக்கு இருக்கு போற. இருக்கு. உனக்கு மண் அள்ள சட்டம் இல்ல. இதுக்கு மழை முடிஞ்சதா இல்ல? மழை முடிஞ்சதா இல்ல?
ஏற்கனவே குருநகர்ல செய்தவனுக்கு அடிச்சு என்ன 3 மாதமா ஒருத்தர்
இது எப்படி? உனக்கு யாரும் அடிச்சது? உனக்கு யாரும் அடிச்சதா இப்ப? உனக்கு யாரும் அடிச்சது?
மரியாதையா காய்ச்சி பழகும்.
என்ன?
மரியாதையா காய்ச்சி
உங்களோட வேலையை மட்டும் பாருங்க நீங்க, சரியா?
வேலை செய்ய போனா விடுங்க.
வேலை செய்யல அதுக்குள்ள. மண் அள்ளல. நாங்கள் போட்ட மண்ணை நீ எப்படி அள்ளுவ?
காசு கொடுத்து பறிச்ச மண்ணா. சரியா?
லூசுத்தனமா வந்து அலம்பிக்கொண்டு இருக்கிறார். வந்து சங்கடம் அரசியல் செய்யணும், மக்களை காணிங்க பச்சு.
மதில் அடிங்க, வாய்க்கால் கட்டி தரேன்.
என்ன?
நீங்க முதல்ல ஆதாரத்தை காட்டுங்க.
இது முனிசிபல் தம்பி, நீ முதல்ல
நீங்க முதல்ல ஆதாரத்தை காட்டுங்க.
முனிசிபல் பாதை.
தங்கச்சி, மரியாதையா காய்ச்சி பழகும்.
இந்த வேலன்.
நீ முதல்ல போ அங்கால.
நீங்கள் இப்படி கதைக்கலாம். அதை விட்டு வர்றவன் போறவன் எல்லா மாதிரி கதைக்கலாம்.
போலீஸ் வந்து போலீஸ் வந்து வரையில ஓடி ஓடி இன்றைக்கு வர வைக்க வேண்டாம் அள்ளுறதுக்கு. என்ன, தனியார் காணியால அரசியல் செய்யறீங்க. சும்மா இரு, எல்லாரோட போ வேண்டாம், பேசாம இரு.
நீங்க போலீஸ் முதல்ல அடிச்சு கூப்பிடுங்க.
போலீஸ்
போலீஸ் முதல்ல கூட்டிட்டு வா.
நீ கூப்பிடு போலீஸ்.
ஆ?
ஐயா, உனக்கு ஒரு மாதிரி தான் சட்டமா அப்ப?
சத்தம் போடக்கூடாது.
இல்லங்க இல்ல.
என்ன அடிச்சு பிரிச்சு? விளங்கல, எர்ற எல்லா விஷயத்தையும் நீ. அவர் அடிச்சு பிரிக்க போறாரு. இங்க அடிச்சு பிரிக்க நாங்க என்ன சொம்பே?
கிழிச்சு போட்டு போயிரு.
போலீஸ் வேற சொன்னது, அது வேற.
போலீஸுக்கு வேற எல்லாம் ஓடி ஓடி திரும்ப இன்றைக்கு.
வேற இங்க மண் அள்ளுறதுக்கு. போய் கோல போடு போய். யாரு கண்டால் வந்து நின்றாண்டா கிண்டி கண்டிருக்கிற இதுக்குல்ல. அவ்வளவு வேகம். அவர் உறுப்பினரா மண்ணாங்கட்டி உறுப்பினர் வேலையை மட்டும் பார்க்கணும் தான் போலீஸ்காரன் அண்டக்க சொல்லி வான் பண்ணி விட்டது. அவருக்கு வழக்குகள் அறுபதற்கு வந்துட்டார் இதுக்கு இல்ல கிண்டுறதுக்கு. ஓ. காசை கொடுத்த ஒவ்வொன்றும் காணிங்க செட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்க அவன் வந்து கிண்டி போடு மண்ணு அள்ளி.
வாய்க்கால் இல்ல எவிடன்ஸ்.
ஏய், உனக்கு இதுக்கு வாய்க்கால் உண்டா உறுதியில அடக்கு.
உறுதியில.
அதை கொண்டா முதல்ல, அதுக்கப்புறம் வந்து கிண்டு இதுக்குல்ல.
உறுதியை பார்த்துட்டு கொண்டு போவேன்.
கையொழுங்கேக்கல வந்து வாய்க்கால் வெட்டி விடுறேன். மழை முடிஞ்சதா இல்ல? முதல் கிட்டிட்டா இல்ல? உங்களாம் செய்த அப்புறம் மதுல எல்லாம் யார காட்டு மதுல எல்லாம் முடிச்சே நீ?
அம்மா கட்ட அம்மா.
யாரு கட்டாலும் நீங்க ஒண்ணும் செய்யணும் இருங்கோ. அதுல உங்களை மீறி யாரும் இதுல உடைச்சு போட்டு இப்ப போய் நம்ம பாப்போம். ஆக மேற்கொண்டா தெரியும் தானே பிறகு.
அந்த மண்ணெல்லாம் நாங்க காசு
அதான் காசு கொடுத்த பாரு, அவர் தான் இதை கொண்டு வந்து போட்ட மாதிரி வர்றாரு அள்ளுறதுக்கு. போலீஸ் வேற சொல்றான். நேற்று போலீஸ் ஸ்டேஷன்ல 1.5 மணித்தியாலம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தேன். ஒருத்தர் வேற இல்ல.
ஏன் வரையில?
ஆ? போலீஸ் ஸ்டேஷன் வேற இல்ல. வாருங்க, தனியார் காணிக்கல எவ்வளவு கிடக்குது உங்க பாய்க்கால் எல்லாம் முடிஞ்சு போய் அதை கட்ட துப்பு இல்ல. அதுகள் இல்ல வாரி நம்ம இதுக்குள்ள கிண்டுறது காத்தி எனக்கு.
அந்த பேக்கெல்லாம் முடிஞ்சு போய் கிடக்கு. இதை கட்டுங்க, அதை போங்க.
வாய்க்கால் கட்டி விட துப்பு இல்ல. இல்லைன்னா போய் மாநகர.